அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் ஒரு ராசியில் பெயர்ச்சியாகும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கிறது. அந்த வகையில் செப்டம்பர் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரியனின் மாற்றத்தால் புரட்டாசி மாதமும் பிறக்கிறது. இதில் ஒரு சில ராசிகளுக்கு அதிர்ஷ்டமானதாகவும் செல்வ செழிப்பு நிறைந்ததாகவும் இன்னும் ஒரு சிலருக்கு பாதிப்பு ஏற்படுவதாகவும் இருக்கும். அந்த வகையில் சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதமானது எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது என்பது குறித்த பல முக்கியமான கணிப்புகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். எனவே சிம்ம ராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நவகிரகத்தில் சூரியனின் பெயர்ச்சியை தமிழ் மாதமாக குறிப்பிடப்படுகிறது. அந்த விதத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாத காலம் கன்னி ராசியில் சஞ்சாரிக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் சிம்ம ராசிக்காரர்கள் பல்வேறு விதமான பலன்களை பெறப்போகிறார்கள். சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு புரட்டாசி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் தனஸ்தனத்திற்கு மாறுவது பல்வேறு வகையில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். வேலை தொடர்பாக பயணங்கள் அனுகூலமான பலனை கொடுக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கு மிகவும் சாதகமான நேரம். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்கள் மரியாதை அதிகரிக்கும். சவால்களை சிறப்பாக எதிர்கொள்வீர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியமும் கைகூடும். இந்த மாதத்தில் முதல் ஒரு சில நாட்களுக்கு பிறகு நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கும். உங்கள் வாழ்க்கை தொடர்பான அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் முழு கவனம் செலுத்தினால் நல்ல முன்னேற்றத்தை பெறலாம். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரலாம். மூதாதையர் சொத்து தொடர்பான சர்ச்சைகள் பரஸ்பர சம்மதத்துடன் தீரும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சற்று சவாலாக இருக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வேலை, குடும்பம் போன்றவற்றில் ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் வாழ்க்கை தொடர்பான சிரமங்களிலிருந்து சற்று விடுபட தொடங்குவீர்கள். மொத்தத்தில் மாதத்தின் இரண்டாம் பாதி உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இரண்டாவது வாரத்தில் வேலை செய்பவர்கள் அதிகமான வருமானம் ஈட்டும் ஆதாரங்களும் உருவாக்கப்படும். இந்த நேரத்தில் நீங்கள் மிகவும் எதிர்பார்த்த நல்ல செய்திகளை பெறுவீர்கள். வேலை அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவீர்கள். தொழில் வியாபாரம் தொடர்பாக மேற்கொள்ளும் பயணங்களும் முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க முயற்சி செய்வதை தவிர்க்க வேண்டும். நீங்கள் மட்டுமே சரியான பாதையில் செல்கிறீர்கள் என்று உணர்வீர்கள். இந்த காலகட்டத்தில் யாரிடமும் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஆன்மீக ஈடுபாடு உங்கள் பிரச்சனைகளை எதிர்கொள்ள உதவும்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தங்கள் வேலையில் சரியான நேரத்தில் முடிக்க அதிகமான உழைப்பையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். அதிகப்படியான வேலை காரணமாக நீங்கள் கொஞ்சம் மன அழுத்தத்தை உணரலாம். இது உங்கள் குடும்பத்தின் மீதும் பிரதிபலிக்கலாம். அடுத்ததாக மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நன்மையான மாதம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலையும் உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் மாற்றம் ஏற்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். தாய்வழி உறவுகளால் ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷமும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். போட்டியாளர்கள் பாதையிலிருந்து விலகுவார்கள். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். சூரிய பகவானால் தைரியமாக செயல்பட தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். உங்களை அலட்சியமாக பார்த்தவர்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஆகவே செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது அவசியம். மாணவர்களுக்கு மாதத்தின் முற்பகுதியில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் மாதம் முழுவதும் ஜென்ம ராசிக்குள்ளும் தொடர்ந்து தனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த நன்மையை அடைவீர்கள். சமூகத்தின் பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக தோன்றுவீர்கள். குடும்பத்தில் இருந்த நெருக்கடியும் காணாமல் போகும். பணவரவும் திருப்தி கொடுக்கும். விருப்பங்கள் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்தும் வாகனமும் சேரும். ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் உத்தியோகத்தில் பாதுகாப்பு கிடைக்கும். வழக்கில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், விவசாயம், உணவகங்கள், செங்கல் வியாபாரம் லாபம் கொடுக்கும். ராகு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவதும் நல்லது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதமாக கிடைக்கலாம். மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது எதிர்காலத்திற்கு சிறந்த முன்னேற்றத்தை கொடுக்கும். அடுத்ததாக பாதம் 1 உத்திரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ராசிநாதன் ராசிக்குள்ளாகவே சஞ்சரிப்பதால் எல்லாவற்றிலும் வேகம் இருக்கும். அதிரடியாக செயல்படுவீர்கள். உங்கள் பலம் மற்றவர்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் உங்கள் அவசர செயல்கள் அனைத்துமே உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். சுக்கிரனால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணமும் வரும்.
தடைப்பட்டு இருந்த வேலைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் பிரபலங்களால் நன்மை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். ஒரு சிலர் தலைமையின் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். விவசாயத்தில் லாபம் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். பாவங்களையும் துன்பங்களையும் போக்கி சுகபோகமான வாழ்க்கையை தரக்கூடிய புண்ணிய மாதம்தான் புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு மட்டுமின்றி அம்பிகைக்கும் உரிய மாதமாக அமைவதால் இது தெய்வீக அருள் நிறைந்த அற்புதமான மாதமாக கருதப்படுகிறது. இதனால் புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்கள் என பலவிதமான கட்டுப்பாடுகளும் இருக்கின்றன. புரட்டாசி மாதம் காலநிலையில் மாற்றம் ஏற்படும் மாதம் என்பதால் தெய்வ சிந்தனையில் இருக்க வேண்டிய மாதம் என்பதாலும் இந்த மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதையும் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையை நல்ல வழிக்கு எடுத்து செல்லும் மாதம் என்பதால் புரட்டாசி மாதம் தனி சிறப்பு வாய்ந்ததாக இருக்கின்றது. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதமானது செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் மற்றும் கடைசி ஆகிய 2 நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யக்கூடிய சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. செப்டம்பர் 17ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 17ஆம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பலவிதமான சிறப்புகளை உள்ளடக்கியதாகவும் இருக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் சங்கடஹர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவையும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அக்டோபர் 2ஆம் தேதியான புதன்கிழமை மகாலய அமாவாசையும் 2 பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த புரட்டாசி மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவம் நடத்தப்படுவது வழக்கம். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் இந்த புரட்டாசியில் விரதம் இருந்தால் அதிலிருந்து விடுபடலாம். புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் அனைத்து விதமான கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். சூரிய பகவான் ஒரு ராசியில் பெயர்ச்சியாகும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறக்கும். அந்த வகையில் செப்டம்பர் 16ஆம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு மாறுகிறார். நவகிரகத்தில் சூரியன் பெயர்ச்சியில் தமிழ் மாதமாக குறிப்பிடப்படுகிறது. அந்த விதத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாத காலம் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சூரிய பகவான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான பலன்களையும் வழங்க இருக்கிறார். உங்கள் ராசிநாதன் சூரியன் தனஸ்தனத்திற்கு மாறுவது பல்வேறு விதங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடத்தில் அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்தின் ஆரோக்கியம் மேம்படும். புதிய தொழில் தொடங்குவதற்கு மிகவும் சாதகமான நேரம். குடும்பத்திலும் பணியிடத்திலும் உங்களின் மரியாதை அதிகரிக்கும். சவால்களை சிறப்பாக எதிர்கொள்வீர்கள். இந்த புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உரிய மாதம் என்பதால் வைணவ தலங்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவு காணப்படும். உலக புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் வழக்கத்தை விட அன்றைய தினம் பன்மடங்கு அதிகரித்து காணப்படும். தமிழ்நாட்டிலும் திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோவில், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் உட்பட பல கோவில்களிலுமே புரட்டாசி மாதத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகளும் வழிபாடுகளும் நடைபெறுவது வழக்கம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.